ஐநூற்று பர்சன்ட் வரி விதிக்கும் America, உச்சகட்ட பரப்பில் India விவசாயத்தை தாக்கும் Trump Tariffs. வணக்கம் நண்பர்களே. America இந்தியாவை நோக்கி ஒரு கடுமையான வரி தாக்குதலை தொடங்கியிருக்கிறது. ஐநூற்று பர்சன்ட் வரி. ஆம், நீங்கள் கேட்டது உண்மைதான். இது யாருக்கு எதிராக? இந்திய விவசாய பொருட்களுக்கு. இந்த வீடியோ முழுவதும் பாருங்க, உங்கள் பார்வை புரிதலாக மாறும். என்ன நடந்தது? America தற்போது இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யும் மீன், அரிசி, ஏற்றுமதி விவசாய பொருட்கள் மீது ஐநூற்று போர்சென்ட் ஐநூற்று போர்சென்ட் வரிகளை அதிகரிக்க திட்டமிட்டுள்ளது. இந்த முடிவை எடுத்தது யார் தெரியுமா? முன்னாள் அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான ரிப்பப்ளிக்கன் ட்ரேட் லாபி. தரியரண்டாரங்கள். ஏன் இந்த தாக்கம் இப்பொழுது? ட்ரம்ப் மீண்டும் வர வாய்ப்பு அதிகம். அவர் America ஃபர்ஸ்ட் கொள்கையை மீண்டும் கொண்டு வர திட்டமிட்டுள்ளார். அதில் முக்கியமான ஒன்று, Foreign farm goods must be taxed high. India என்ன ஏற்றுமதி செய்கிறது? பாஸ்மதி அரிசி, ஃப்ரோசன் ஃபிஷ், மசாலா பொருட்கள், பூண்டு, வெங்காயம், இஞ்சி போன்ற அவசிய உணவுப் பொருட்கள். இவையெல்லாம் America will வாழும் கோடிக்கணக்கான இந்தியர்கள் பயன்படுத்தும் முக்கிய பொருட்கள். ஐநூற்று போர்சன் வரி என்றால் என்ன தாக்கம்? ஒரு கிலோ பாஸ்மதி அரிசி இப்போது இரண்டு டாலர். வரி பிறகு அது ஆறு ஆகும். இந்திய ஏற்றுமதியாளர்கள் கடுமையான நஷ்டத்தை சந்திக்கிறார்கள். விவசாயிகளுக்கு ஏற்கனவே சந்தை குறைவு. இப்போது வெளிநாட்டு சந்தையும் தடைப்படும். இந்திய விவசாயம் குறிக்கோளா? ஆமாம், பல நாடுகள், குறிப்பாக America, இந்தியாவின் விவசாய ஏற்றுமதியை கட்டுப்படுத்த முயல்கின்றன. ஏன்? India is becoming too competitive in agriculture exports. அது அமெரிக்க விவசாய
மீது தாக்கம் ஏற்படுத்துகிறது.
இந்திய அரசு பதில் என்ன? இந்திய அரசாங்கம் W T O, World Trade Organization மூலம் குரல் எழுப்பியுள்ளது. இந்த வரி விதிப்புகள் வசதியில்லாத நாடுகளுக்கு எதிரான அநியாய நடவடிக்கை. சலுகைகள் வழங்கும் விவாதங்கள் நடைபெற்று வருகிறது. யாருக்காக இதெல்லாம்? இந்திய விவசாயிகள், ஏற்றுமதி நிறுவனங்கள், America will வாழும் இந்தியர் சமூகங்கள், இவர்கள்தான் நேரடியாக பாதிக்கப்படுகின்றன. முடிவில் இந்த தீர்மானம் விளையாட்டல்ல, இந்திய பொருளாதாரத்தை தளர்த்த ஒரு சர்வதேச முயற்சி. அதை எதிர்கொள்ள நாம் நிதானமும் புத்திசாலித்தனமும் பயன்படுத்த வேண்டும். உங்கள் கருத்து என்ன? India என்ன செய்ய வேண்டும்? இந்த விவகாரம் பற்றி உங்களுக்கு என்ன கருத்து? மறக்காமல் வெல்சிவா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்க. உண்மை தெரியும்.